சென்று விட்டவர்கள். இவர்கள் நன்மையான காரியங்களில் மற்ற யாவரையும் விட முன் சென்று விட்டவர்களே. இவர்கள் தாம் தங்கள் இறைவனுக்கு மிக்க நெருங்கியவர்கள், இன்பம் தரும் சுவனபதிகளில் இருப்பவர்கள்.
Quran 2:248. இப்படி ஒரு 40 வசனம் இருக்குது. அந்த நித்திய ஜீவிதத்தை போய் வாசிக்கிறவங்களுடைய நிலைமைய பூமியிலேயே அவங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி அந்த வசனம் அந்த அதிகாரத்துல 40 வசனங்கள் வரையும் அப்படிதான் சொல்லிக்கிட்டே வருது. அதுக்கு மாறாக மற்றவங்களை சொல்லுது. அந்த அதிகாரத்தை கட்டாயமே படிங்க, அப்பதான் அது உங்களுக்கு விளங்கும்.
அவருடைய அரசுரிமைக்கு அறிகுறியாவது உங்கள் இறைவனிடமிருந்து மலக்குகள் சுமந்த வண்ணமாக ஒரு பேழை மெய்யாகவே உங்களிடம் வரும்.
உங்களிடத்தில் வரப்போகிறது இப்படியான ஒரு பரிசுத்த நிலைக்குள்ள நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற போது உங்கள் மத்தியில் ஒரு இறைவனுடைய வேதத்தை சுமந்து கொண்டு, இறைவன் கொடுத்த அந்த பரிசுத்த அக்னியை சுமந்து கொண்டு ஒரு பேழை உங்களிடத்தில் வரப்போகிறது அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்குது. அதாவது இந்த இதற்கு முன்னால, அதாவது காமிலாங்கிற நிலையில இருக்கிற, முகமிலாங்கிற நிலையில இருக்கிற வரைக்கும் பிசாசானவன் நம்மை சோதிக்கிறான். இந்த காமிலாங்கிற நிலைக்கு வரும்போது ஆண்டவன் ஒரு பரிசுத்த ஆடையை நமக்கு தருகிறான். அந்த பரிசுத்த ஆடையை நம்ம எடுத்து ஆண்டவனுடைய விருப்பப்படி நம்ம எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றினால் இந்த பிசாசான் நம்ம வர முடியாது, நம்ம மேல் மூடிக்கொள்கிறோம். அந்த பிசாசு நமக்குள்ள அந்த ஆடை வழியா உள்ளே நுழைய முடியாது. இது முதல் நிலை. இதுக்கு அடுத்த ஒரு நிலை இருக்கு, நப்ஜே இல்ஹாம் அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. இது ஏழாவது நிலை. Quran கூறுகிற படித்தளங்களில் ஏழாவது நிலைக்கு பேரு இல்ஹாம் அப்படின்னு பேரு. அந்த நிலையை குறித்து Islam கூறுகிறது. 89:27-30. 89 அதிகாரம் 27ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனம் வரைக்கும் சொல்லுது. வாசி 27 30 வரைக்கும்.
அந்நாளில் நல்லடியார்களை நோக்கி, திருப்தியடைந்த ஆத்மாவே, நீ உன் இறைவன் பால் செல், அவனை கொண்டு நீ திருப்தியடை, உன்னை பற்றி அவன் திருப்தி அடைந்திருக்கின்றான். நீ என்னுடைய நல்லடியார்கள் சேர்ந்து என்னுடைய சுவனபதிகளை நீ நுழைந்து விடு.
என்னுடைய சுவனபதிக்குள் நுழைந்து விடு அப்படி என்று இந்த பரிசுத்த ஆவியால் அத்தனையும் அந்த சாயலால் அந்த ஆடையால் போர்த்து கொண்டவர்களை இறைவன் சொல்லுகிறான், என்னுடைய சுவனபதிகள் வந்துவிடு, திருப்தி அடைந்த ஆத்மாவே, மரணத்தில் இருந்து ஒளிவாழ்வுக்கு வந்த திருப்தியை கொண்ட ஆத்மாவே, முஸ்லிமே கிறிஸ்தவரே உள்ளே வாருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருங்க. நாம் உயிரோடு வாழ்ற இன்றைக்கே சொல்றாரு, அதை இப்பொழுதே கடைபிடின்னு சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் நீங்க ராத்திரி முழுவதும் அதை படிச்சு பாத்தீங்கன்னா அந்த வசனங்களை ஆண்டவர் சொல்ற காரியம் வழங்கும். நான் சொல்லி வழங்காது, ஆண்டவர் உங்களுக்கு விளக்க வேண்டும். இந்த நிலைக்குள்ள வந்தவங்களை குறித்து Hadhees சில காரியங்களை சொல்லுது. Hadhees 427 அதை குறித்து சொல்லுது. 427 முகமது நபி தம்முடைய அடியார்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்கிறாரு. அவர் சொல்லிக் கொடுக்கணும்னா அவர் அதை அனுபவிச்சிருக்கணும்.
நான் இப்ப இதை அனுபவிச்சிருக்கேன்னா உங்களுக்கு சொல்ல முடியாது, இது என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அதை அனுபவிச்சதுனால உங்களுக்கு விளக்க முடியும் ஆண்டவனால் ஏவப்பட்டிருக்கிறேன். அந்த கட்டளைக்கு பயந்து கீழ்ப்படிஞ்சு அதை ஒரு கடமையா எடுத்துக்கிட்டு உங்க மத்தியில சொல்ல வந்திருக்கிறேன். வாசிங்க. மார்க் பண்ண
மனம் எத்துணை மேலானதாக இருக்கிறது, மனம் என்று கூறி அதனை இறை நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்களிடம் கொண்டு செல்கின்றனர்.
மரணம் என்னது? சரி.
அப்பொழுது அவர்கள் உங்களில் ஒருவர் பிரயாணத்திலிருந்து திரும்பிய பொழுது எத்துணை மகிழ்ச்சியுறுவாரோ அதைவிட அதிகமாக மகிழ்ச்சியுறுவர். மேலும் அவர்கள் அந்த ஆன்மாவிடம் இன்னார் என்ன செய்தார், இன்னார் என்ன செய்தார் என்று வினவுவர். அதற்கு அந்த ஆன்மா, அவரை விட்டு தள்ளுங்கள், நிச்சயமாக அவர் உலக கவலையில் மூழ்கி இருந்தார் என்றும்,
ஒரு கவலையில் மூழ்கி இருந்த மனிதன் அங்கே போக முடியாது.
இன்னார் இறந்து விட்டாரே, அவர் உங்களிடம் வரவில்லையா என்று கேட்கும் அவர்கள் அவரை அவருடைய தாயின் பக்கல் ஆவியா என்னும் நரகத்தின் பக்கல் கொண்டு சென்று விட்டனர் என்று கூறுவர்.
இப்படி முகமது ஐயா சொல்றாரு. அவர் தெரியாமலா சொல்றாரு? அவருக்கு இந்த காரியம் தெரியும், அவருக்கு இந்த காரியம் தெரியும். முகமது அடியாருக்கு இந்த காரியம் தெரிந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இப்படியாக இருந்தால் இப்படி நடக்கும். இறைவனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், உன் ஆத்மாவை நீ மீட்டுக் கொள்ளாவிட்டால், அந்த பரிசுத்த ஆடையால் உன்னை மூடிக்கொள்ளாவிட்டால், அவனுடைய அக்கினியை நீ பெற்றுக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக அந்த நரகக்குள்ளே போவான்னு அங்க சொல்றார்.
அன்று நிராகரிப்பவன் இறக்கும் நேரம் வரும்பொழுது வேதனை புரியும் வானவர்கள் சாக்கு துணிகளை ஆடையாக கொண்டு வந்து, ஆன்மாவே புறப்படு, நீ அல்லாவை கொண்டு அதிருப்தியுற்றாய்,
அல்லாவை கண்டு நீ அதிருப்தி விட்டாய், நீ அல்லாவை கீழ்ப்படியல, போ அங்க நரகத்துக்கு தூக்கிட்டு போய் நரகத்துக்கு உரிய தூதர்கள் வந்து அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. வாடா வெளியே, ஒருவனும் தடுக்க முடியாது. மரணம் நமக்கு வரும்போது ஒரு மனிதனும் நான் நாளைக்கு வரேன்னு சொல்ல முடியாது. உடனே எப்போ இப்பவும் நம்ம வெளியே போகும்போதோ தெரியாது, கொண்டு போயிடுவான்.
அல்லாவும் உன் மீது கோபமுற்றுள்ளான், அல்லாவுடைய வேதனையின் பக்கல் என்று கூறுவர். எனவே அது புறப்பட்டு விடுகிறது. ஆனால் அழுகிய பிணத்தின் நாற்றத்தை போன்று அது நாறுகிறது. அதனை பூமியின் வாயில் பக்கம் கொண்டு செல்கின்றனர். இப்பொழுது அங்குள்ளோர் இஃதென்ன துர்நாற்றம் என்று வினவுவர். எனவே அது நிராகரிப்பவரின் ஆன்மாக்களோடு சேர்த்து விடப்படும் என்று அண்ணல் செல்லவர்கள் கூறினார்.
782 Hadhees 782 782 782.
ஈசா இப்னு மரியம் அலை அவர்கள் இறங்குவார்கள். அப்பொழுது முஸ்லிம்களின் தலைவர் எங்களுக்கு தொழ வைத்துக் கொடுங்கள் என்று அவர்களை அழைப்பார்.
ஆம், கடைசி நாளில இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரப்போகிறாராம், வரப்போகிறார். கிறிஸ்தவர்களை விட முஸ்லிம்கள் மிக அதிகமாக பற்றும் அன்பும் கொண்டு உண்மையை தெரிந்திருக்கிறார்கள். அதாவது சொல்லுவாங்க, கோயில்ல பூசாரியா இருக்கவனுக்கு சாமியை பத்தி பயம் கிடையாது. அவன் அங்கேயே காரி தூக்குவான், பின்னால மூத்திரம் பண்ணுவான். யாருக்கு பக்தி? வெளியே சுத்தி வர்றவன் தண்ணி அடிச்சு தலையில தொளிச்சுட்டு வருவான். உள்ள இருக்கிற ஆசாரி என்ன செய்வான்? அங்கதான் துப்புவான், சன்னல் கிடையாது, அங்கதான் மூத்திரம் பண்ணுவான். நான் என் கண்ணால பார்த்ததுனால சொல்றேன். நான் 13 வயசுல கற்கன் போட்டுக்கிட்டு பூநூலும் போட்டு பஞ்சகச்சம் கட்டி உள்ள பூந்துட்டு திருச்செந்தூர்ல இருக்க கோயிலுக்குள்ள, எங்க இனத்துக்காரங்க அங்க போகக்கூடாது, கோயிலுக்குள்ள போகக்கூடாது. கோயிலை கட்டினோமே எங்க குடும்பத்துக்காரன், அந்த கோயிலுக்குள்ள நாங்க போகக்கூடாது. அதனால இதுக்குள்ள ஏன் போகக்கூடாங்கிறதுக்காக நான் காதுல அந்த தோரம் போட்டுருக்கிறேன், தங்க கடுக்கனை போட்டுக்கிட்டு. அதனால பிராமணர்கள் அந்த தங்க கடுக்கன் போடுவாங்க. அப்படி ஒரு கடுக்கனை போட்டுக்கிட்டு 3 நூல் பெரிய நூலை போட்டுக்கிட்டு நானும் பஞ்சகச்சம் துணியை கட்டிக்கிட்டு மேல ஆடை இல்லாம அந்த 21 பூச்சிகளையும் பூசிக்கிட்டு உள்ள போனேன். யாரு எங்கெங்க எனக்கு முன்னால ஒரு பையன் போயிட்டு இருந்தான், அவன் எங்கெங்க தோப்பணும் போனா அங்கெல்லாம் போட்டேன். அங்க நடக்கிற காரியத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அதை குறித்து சொன்னா ரொம்ப கஷ்டம். கடைசியில் இங்க வெளியே இருக்காங்க, அந்த தண்ணி அடி கரையில் குளிச்சுக்கிட்டாங்க. இதுதான் அங்க நடக்கிற காரியம். அது அல்ல, இறைவனை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். Islam உம் Quran உம் பைபிளும் கிறிஸ்துவமும் சரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அதை அறிந்து ஆழ்ந்து ஆராயாமல் நம் மனம் போன போன போக்குப்படி நீ பெரியவனா நான் பெரியவனா நானா நீனா அதுவா இதுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வேதத்துள்ள வசனங்களுக்கு தப்பிதமான அர்த்தங்களை எடுத்துக்கொண்டு பிசாசினால் நாம் வழிநடத்தப்படுகிறோம். உண்மை அது அல்ல. முகமதே சொல்லுகிறார். 783 வாசிங்க.
780.
83 783 Hadhees.
அதான் ஈசப்.
83 படிச்சீங்க, இப்ப 795 படிங்க.
ஆமா.
95 95 795.
மரியமுடைய மகன் ஈசா அலை அவர்கள் வானத்தில் இருந்து இறங்கி இவர்களுக்கு தொழ வைப்பார்கள். அல்லாவின் விரோதி ஆகிய தஜ்ஜால் ஈசா அலை அவர்களை கண்டதும் அச்சமேலீட்டால் உப்பு தண்ணீரில் உருவது போன்று உருகத் துவங்கி விடுவான். இந்நிலையில் அவனை விட்டிருப்பேன், உண்மையில் உருகி அழிந்திருப்பான். ஆனால் அல்லாஹ் அவனை ஈசா அலை அவர்களின் கையால் வெட்டச் செய்வான். அவனுடைய ரத்தத்தை அவர்கள் தங்களின் சிறு ஈட்டியால் அவர்களை காண்பிப்பார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்.
முகமது ஐயா அறிஞ்ச அந்த காரியத்தை கிறிஸ்தவங்கள் கூட இன்னும் அறியல. நான் அப்படித்தான் கிறிஸ்தவங்க மேல குற்றம் சுமத்துறேன். முகமது ஐயா முஸ்லிம்களுக்கு என்ன சத்தியத்தை சொல்லிக் கொடுத்துக்கிறாரோ ஈசா நபியை குறித்து, இந்த அளவு கிறிஸ்தவ பாதிரிமார் கிறிஸ்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கல இன்னும். நான் சொல்லும் போது சிலர் சண்டைக்கு வர்றாங்க என்கிட்ட, எங்க பாதிரிமாரே என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க இருக்கிறாங்க. நான் முஸ்லீம் சொல்லிட்டா அவங்களுக்கு சண்டை கோபப்படுறாங்க. Quran ஐ படிக்கிறா நீ அந்த பக்கம் போயிடுன்னு நினைக்கிறியா? எங்களை ஒருத்தர் அப்படி பூந்தமல்ல இருக்கிறாரு, அவர் முஸ்லீமா மாறி போயிட்டாரா. முஸ்லீம்னா நான் நல்ல கிறிஸ்தவர்னு அர்த்தம், சரியான கிறிஸ்தவன். பெந்தேகோஸ்தே கிறிஸ்தவனுக்கு பேர் என்னது?